யாழ்ப்பாணம் காரைநகர் புதுரோடை பிறப்பிடமாகவும் இலக்கம் 903 சில்வா வீதி வட்டக்கச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ganapathipillai Rajaratnam அவர்கள் 12/2/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதிப்பிள்ளை பார்வதி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற கதிரவேலு சுந்தரம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற விசாலாட்சி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான சண்முகம், பொன்னம்மா, செல்லம்மா, நல்லம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், பேரின்பநாதன், இந்திராதேவி, பாக்கியநாதன், பத்மநாதன், சத்தியநாதன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்ற ரஞ்சனாதேவி, கணேசமூர்த்தி, ஸ்ரீவாணி, தனலட்சுமி, ரஞ்சிதமலர் ஆகியோரின் மாமனாரும், பிரசாந்தன், பிரசன்னா, கஜனன், துவாரகன், கிருஷாந்த், வித்தகன், வதுஷன், நிவேதா, ஜிதுர்சன், லக்ஷனா ஆகியோரின் அன்பு பேரனும், ஆருத்ரா, ஆரா ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.